ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 9, ஸ்லோகம் நம்பர் 33, த்ரயஸ்த்ரிம்ஷத் ஸ்லோகः. இப்போ முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கிம் புனர் பிராமணா புண்ணியா பக்தா ராஜர்ஷயஸ்ததா அனித்யமசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வ மாம். ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது. அனித்யமாசுகம், அனித்யம் ப்ளஸ் அசுகம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கும் பார்க்கலாம். புண்ணியா அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. புண்ணியா புண்ணியசாலிகளும், பக்தாகா பக்தர்களுமாகிய, பிராமணாக பிராமணர்களும், ததா அவ்வாறே அல்லது அதுபோல், ராஜர்ஷயக ராஜ ரிஷிகளும் என்னை அடைய மாட்டார்களா? Conjunction conjunction. கிம் புனக வேறென்ன, அனித்யம் நிலையற்றதும், அசுகம் இன்பமற்றதும், ஒரு கன்ஜங்ஷன் ஆகிய, இமம் இந்த, லோகம் உலகை, பிராப்ய அடைந்து, ஒரு கன்ஜங்ஷன் நீ, மாம் என்னை, பஜஸ்வ வழிபடு. இதனுடைய சம்மரி பார்க்கலாம். புண்ணியசாலிகளும் பக்தர்களும் ஆகிய பிராமணர்களும் அவ்வாறே ராஜரிஷிகளும் என்னை அடைய மாட்டார்களா? வேறென்ன? நிலையற்றதும் இன்பமற்றதும் ஆகிய இந்த உலகை அடைந்து நீ என்னை வழிபடு. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.